வணக்கம். அடுத்து முயன்றாலும் ஆகு நாள் அன்றி எடுத்த கருமங்கள் ஆகா. தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றிப் பழா. தொடுத்தன விரிந்த உருவத்தால் நல்ல உயரமாக நீளமாக இருக்கக்கூடிய மரமானது தகுந்த காலத்தில் தான் அது வந்து பலனை தரும். அதுக்கு முன்னாடியே அது பூக்கும் காய்க்கும்னு கேட்டோம்னா அது செய்யாது. அதுபோல் நம்ம எவ்வளோ தான் முயற்சி செய்தாலும் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் சரியான நேரத்தை தேர்ந்தெடுத்து முயற்சி செஞ்சால் தான் அது வந்து வெற்றி அடைய முடியும். நம்ம ஒரு காரியம் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு தகுந்த நேரத்தை பார்த்து, அதாவது தக்க காலத்தை பார்த்து அந்த செயலை தொடங்கினோம்னா நம்ம வெற்றியை அடையலாம்.